புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, மாவீரர் ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு. ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அன்னையான அன்னை ஆமினா அவர்களுடைய சகோதரி அம்மையார் ஹாலா அவர்களுக்கும் பிறந்தவர்கள். ஒரு முறைக்கு பார்க்கும் பொழுது சிறிய தந்தையாகவும் ஒரு முறைக்கு பார்க்கும் பொழுது சகோதரராகவும் அவங்க இருக்காங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சம வயதுடையவராகவும் மிகுந்த நற்குணம் உடையவங்களாகவும் அவங்க இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சிறிய தந்தையான ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெரிதும் நேசித்து மிகுந்த மரியாதை செலுத்தி வந்தார்கள். ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஹம்ஜா அலி அவர்கள் அரபு உலகத்தில் மாபெரும் வீரராக இருந்தவங்க. அவர்களுக்கு இணையான குதிரை வீரரோ அம்பு வீரரோ யாரும் இல்லை என்பது தனி சிறப்பு. இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்தில் மக்காவில் வசித்த காஃபிர்கள் யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் மிகுந்த துன்பத்தை கொடுத்து வந்தாங்க. இந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டில் சஹாபாக்களை ரகசியமாக சந்தித்தும் தொழுதும் வந்தாங்க. குரேஷி வாலிபரான உமர் அலி அவர்கள் ஹம்ஜா அலி அவர்களுக்கு இணையான மாபெரும் வீரராக திகழ்ந்தார்கள். உமர் அலி அவங்க ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவராகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொன்றுவிடவும் துணிந்தவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தங்கை இஸ்லாத்தை ஏற்றதை அறிந்த அவர்கள் தங்கையை தண்டிக்க நாடி அவர்களுடைய இல்லத்துக்கு போகிறாங்க. சென்ற இடத்தில் குர்ஆனின் வசனங்கள் அவருடைய கண்ணில் படவே இஸ்லாத்தில் இணைய அது காரணமாக அமைந்தது. உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு உருவிய வாளை கையில் ஏந்தியவராக வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கூடியிருந்தார்கள். உமர் அலி வருவதை பார்த்து நபி தோழர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை கொல்லத்தான் வந்து கொண்டிருக்கிறார் என நினைத்து அச்சம் கொண்டார்கள். அப்பொழுது வீரசிங்கமான ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் தீமையை நாடி இங்கே நெருங்கினால் அவருடைய வாளை கொண்டே அவர் தலையை வெட்டுவேன், நன்மையை நாடி வந்தால் நலமோடு வரவேற்பேன் என கூறி நபி தோழர்களை தைரியப்படுத்தினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிர்க்க துணிந்த ஒரே நபர் என்று பார்த்தால் அப்பொழுது ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர வேறு ஆள் அங்கு இல்லை. இதற்கிடையில் குரேஷிகளின் தலைவர்களில் ஒருவராக இருந்த ஹிந்தாவின் தந்தையை பத்ர் போரில் ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொன்றுவிட்டார்கள். அதற்கு பழி வாங்க ஹிந்தா சந்தர்ப்பம் எதிர்பார்த்து காத்திருந்தார். இந்த நிலையில்தான் உஹது யுத்தம் நிகழும் ஆயத்தங்கள் ஆரம்பமானது. யார் ஹம்ஜாவை போரில் கொல்கிறார்களோ அவர்களுக்கு சிறந்த சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்தார் ஹிந்தா.
இதை அறிந்த அடிமையாக இருந்த வஹ்ஷி என்பவர் ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தால் வெகுமதியும் அடிமையிலிருந்து விடுதலை என்ற நிபந்தனையோடு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து யுத்தத்தில் காத்திருந்தார். உஹது யுத்தத்தில் போர் ரொம்ப உக்கிரமாக நடைபெற்று கொண்டிருந்தது. ஒரு பாறையுடைய மறைவில் ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொல்ல சந்தர்ப்பம் எதிர்பார்த்து வஹ்ஷி ஒளிந்திருந்தார். அப்பொழுது ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவனுடன் சண்டையிட்டு கொண்டே அந்த பாறைக்கு அருகே நெருங்கி வந்தார்கள். மறைந்திருந்த வஹ்ஷி ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்துவிட்டார். அல்லாஹ்வுடைய தூதரின் மிகுந்த நேசத்திற்குரிய ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் இன்னுயிரை நீத்தார்கள். அதற்கு பின் தான் பெரிய கொடுமைகளே அரங்கேறியது. ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதை தெரிந்ததும் அபூ சுஃபியான் அவர்களுடைய மனைவி ஹிந்தா அங்கே வருகை தந்து அவர்களுடைய உடலை சிதைத்து உறுப்புகளை மாலையாக கோர்த்து அணிந்து உஹது களத்தை வலம் வந்தாள். இன்னும் அவர்களின் இதயமும் ஈரலும் பிளந்து எடுக்கப்பட்டிருந்தது. ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உருவம் அடையாளம் தெரியாத அளவுக்கு அதிக அளவு சிதைக்கப்பட்டிருந்தது. உஹது யுத்தம் முடிந்த பிறகு ஷஹீதாக்கப்பட்ட உடல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்வையிட்டு கொண்டு வந்த பொழுது ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகம் சிதைக்கப்பட்டு உடலை பார்த்ததும் நபி அவர்களின் கண்களில் நீண்ட நேரம் கண்ணீர் வழிந்தோடிக்கொண்டே இருந்தது. அவர்களுக்கு கஃனிட சிறிய துணியே கிடைத்ததால் காலுக்கு மூடினால் தலை திறந்தும் தலையை மூடினால் கால் திறந்தும் இருந்தது. ஆகையால் தலையை அந்த துணியால் மூடிவிட்டு காலை இலை தலைகளால் கொண்டு மூடிவிடுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் தோழர்களோடு அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்த வஹ்ஷி அங்கு வருகை தருகிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் எண்ணத்தோடு கருணை உள்ளம் கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹ்ஷிக்கு கலிமா சொல்லிக் கொடுத்து இஸ்லாத்தில் இணைத்து கொண்டார்கள். பிறகு இந்த கைகள் தானே எனது ஹம்ஜாவை கொன்றது என்று கேட்டார்கள். வஹ்ஷியின் வருகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உஹதில் நடந்த அந்த சோக சம்பவம் புதிய நினைவை கொண்டு வந்து நிறுத்தியது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹ்ஷியிடம், இனி நீ என் கண் முன் தோன்றி அதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டாம் என கூறிவிட்டார்கள். அதே போல் மக்கா வெற்றியின் போது ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலைக்கு முக்கிய காரணமாக இருந்த ஹிந்தா இஸ்லாத்தை ஏற்க முன்வந்த போது ஹிந்தாவை மன்னித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமா சொல்லிக் கொடுத்தார்கள். இதுவெல்லாம் உலகத்தில் எங்கும் நடந்திராத நடைபெறாத உன்னதமான மன்னிப்பாகும். உத்தம சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான்.